வணக்கம் நேயர்களே, இன்று தலைப்பு என்னவென்றால், வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க குபேர பொம்மையை எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் வைக்கக்கூடாது என்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக அனைத்து வீடுகளிலும் குபேரன் சிலையை நிச்சயமாக வைத்திருப்பார்கள். பணப்புழக்கத்தை அதிகரிக்க, செல்வ வெள்ளத்தை நம்மிடம் ஈர்க்க இந்த குபேர பொம்மையை பூஜை அறையிலோ அல்லது வீட்டில் பொதுவான இடங்களிலும் வைத்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இப்படி குபேர பொம்மையை அனைவர் வைத்திருப்பதற்கு முக்கிய காரணம், அனைத்து தெய்வங்களின் செல்வங்களுக்கெல்லாம் பாதுகாவலர் இந்த குபேரன் தான். பாதுகாப்பில் இருக்கும் செல்வங்கள் பல மடங்கு பெருகிக் கொண்டே செல்லும். இவ்வாறு செல்வத்தின் அதிபதி குபேரர் ஆவார். எனவே இவரின் சிலையையோ அல்லது பொம்மையையோ வீட்டில் எந்த திசையில் வைத்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்றும் இந்த திசையில் வைக்கக்கூடாது என்பதை பற்றியும் இதன் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒரு சிலர் குபேர பொம்மையை தங்கள் வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்பது தெரியாமலேயே மற்றவர் வீட்டில் இருப்பதை விட பார்த்து தானும் அங்கே வந்து தனது வீட்டில் வைத்துக் கொள்வார். நமது வீட்டில் இதனை வைத்துக் கொள்வது சரியா தவறா என்ற சந்தேகமும் தோன்றிக் கொண்டிருக்கும். இவ்வாறு குபேர பொம்மையை எவர் வேண்டுமானாலும் வாங்கி வைத்துக் கொள்வது எந்தவித எதிர்வினையும் தந்துவிடாது. பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தன் யோகம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் அனைவரும் தங்கள் வீடு அல்லது தொழில் செய்யும் இடங்களில் குபேர பொம்மையை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இவர் குபேர பொம்மையை வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதன் வடிவத்தை பார்த்து வாங்க வேண்டும். பலவித வடிவங்களில் இருக்கும் குபேர பொம்மையை அப்படியே அதன் பலம் தெரியாமல் வாங்கி வரக்கூடாது. அது மட்டுமல்லாமல் குபேர பொம்மையை வைக்கும் திசையை சரியாக அறிந்து தெரிந்து அதன் பிறகு வைக்க வேண்டும். எங்கு வேண்டுமென்றாலும் அதனை வைத்துவிடக் கூடாது. குபேரர் சிலையை வாங்கும் பொழுது தோளில் பணமூட்டையுடன் அமர்ந்து கொண்டு வாய் நிறைய சிரிப்புடன் இருக்கும் குபேரரை வாங்கி வந்து வீட்டின் வடகிழக்கு திசையில் வைத்து அது தென்மேற்கு திசையை பார்க்கும் இருக்க வேண்டும். இவ்வாறு சரியான திசையில் வைக்க முடியாதவர்கள் குபேர பொம்மை வீட்டின் வாசலை பார்த்திருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வீட்டு வாசலை நோக்கி குபேர பொம்மையை வைப்பதால் மகாலட்சுமி தேவி வீட்டிற்குள் எளிதாக வந்து விடுவார்.